ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பேக்கை பாருங்கள். உள்ளே மூடி வச்சு அழகாக பின்னியிருக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து உள்ளே வந்து துணி தைக்கணும். துணி தைச்சி நான் சும்மா காக்க காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கூடை வந்து இந்த கூடை வந்து எனக்காக நான் பின்னியிருக்கிறேன் இந்த பேக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் மறுபடியும் யாருக்காவது கேட்டாங்கன்னா பின்னும் போது இந்த எப்படி தைக்கிறதுங்கிறத வீடியோ போட்டு நான் காட்டுறேன். இது நமக்காக எனக்காக நான் போட்டிருக்கேன். இது வந்து நாலு வீடியோவாக நான் போட்டிருக்கிறேன். ரொம்ப கிட்டத்தில் வச்சு நல்லா தெளிவாக அழகாக போட்டிருக்கேன். எல்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமாண்டெலாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்ததுக்கு உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நன்றி தெரிவிக்கிறதுக்காக தான் நான் இதை வந்து நான் போட்டேன், இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது நாலு பாகம் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.